Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், வைட்டமின்ஸு நிறைய மினரல்ஸ் நிறைய இருக்குங்க. இதில் நான் இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு சத்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. Selenium அப்படின்னு சொல்கிற ஒரு சத்து நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் வராமல் இருக்கவும், தைராய்டு பிரச்சனை வராமல் இருக்கவும், ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கவும், கேன்சர் வராமல் இருக்கவும் இந்த Selenium சத்து ரொம்ப தேவைங்க. அப்போ என்னென்ன உணவுகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒரு 5 உணவுகளில் பார்த்தீங்கன்னா இந்த Selenium சத்து நிறைய இருக்குது. என்னென்னு வரிசையாக பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு எவ்வளோ Selenium தேவைன்னு பார்த்தீங்கன்னா 55 மைக்ரோகிராம் தான். மில்லிகிராம்லாம் கிடையாதுங்க, மைக்ரோகிராம். ஒரு நாளைக்கு 55 மைக்ரோகிராம் அளவுள்ள Selenium சத்து நம்ம உடம்புக்கு தேவை. அதை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நான் சொன்ன நோய்கள் உங்களுக்கு வராது. என்னென்ன உணவுகள் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா காளான் இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் மஷ்ரூம், காளான் அந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிடுவோம் இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா செலினியத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 11.9. ஒரு 100 கிராம் அளவுள்ள காளான் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா இதிலேருந்து உங்களுக்கு 11.9 மைக்ரோகிராம் அளவுள்ள Selenium உங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Selenium அதிகமாக உள்ள உணவுகளில் சீஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பால் பொருட்கள்லேருந்து வரக்கூடியதான் சீஸு. இதில் பொதுவாக கால்சியம் அந்த மாதிரி சத்துக்கள் நிறைய இருக்குங்க. Selenium பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையானது 55 இல்லையா. ஒரு 100 கிராம் அளவுள்ள சீஸ் நீங்கள் டெய்லி சாப்பிட்டாலே அதுலேருந்து உங்களுக்கு உடம்புக்கு தேவையான 20% Selenium அதிலிருந்து கிடைச்சிருது. சீஸ் வந்து சாப்பிடுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா முட்டை. இதில் மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ரெண்டுமே இருக்குங்க. இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா Selenium சத்து இருக்குது. உடம்புக்கு தேவையான Selenium இதில் நிறைஞ்சிருக்குங்க. பொதுவாக முட்டைனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, கால்சியம், வைட்டமின்ஸ் அந்த மாதிரி நிறைய சத்து இருக்குது. புரதம், வெள்ளைக்கருவில் புரதம் இருக்குது. மஞ்சக்கருவில் பார்த்தீங்கன்னா மற்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. Selenium இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 15 மைக்ரோகிராம் அளவுள்ள Selenium ஒரு முட்டையிலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ நம்ம டெய்லி நீடு Selenium வேணும் அப்படின்னா 4 முட்டை சாப்பிடணும். வெறும் முட்டை மட்டுமே சாப்பிட வேண்டாம் இல்லையா. நான் சொல்கிற அந்த 5 உணவுகளும் சாப்பிட்டீங்கன்னா டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்டாலே உங்களுக்கு Selenium வந்து கிடைச்சிரும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, அதாவது சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன் இருக்குங்க. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உள்ள சூற மீன், மத்தி மீன், அப்புறம் வந்து அயில மீன், நெத்திலி மீன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Selenium அதிகமாக இருக்குது. ஒரு 100 கிராம் அளவுள்ள ஃபிஷ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 41.4 மைக்ரோகிராம் அளவுள்ள Selenium உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருது. என்ன டாக்டர் நீங்கள் சொல்கிற உணவெல்லாம் Selenium கம்மி கம்மியாக தான் இருக்குது, நான் ஒரே உணவை சாப்பிட்ணும், ஆனால் எனக்கு Selenium தினமும் நீட்ஸை விட தாண்டி கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முக்கியமான பார்த்தீங்கன்னா நட்ஸுங்க. அதாவது பாதாம், முந்திரி, பிஸ்தா இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மற்றும் பிஸ்தா இதில் பார்த்தீங்கன்னா Selenium அதிகமாக இருக்குது. 544.5 மைக்ரோகிராம் அளவுள்ள Selenium வந்து ஒரு 100 கிராம் அளவுள்ள நட்ஸை சாப்பிட்டாலே உங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ நீங்கள் நட்ஸு சாப்பிட்டாலே 100 கிராம் அளவுள்ள நட்ஸு ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு டெய்லி நீட்ஸோட Selenium கிடைச்சிருது. ஆனால் நம்ம நட்ஸ் மட்டுமே சாப்பிட்டாலும் போர் அடிச்சிடும் இல்லையா. அதனால் மீன், முட்டை, நட்ஸு, சீஸு அப்புறம் காளான், இதெல்லாம் நீங்கள் வகை வகையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், செலினியமும் தேவையான அளவு கிடச்சிரும். அந்த Selenium சத்தை பற்றி இப்போ தான் கேள்விப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் சொன்ன உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது போக நான் சொன்ன உணவுகளில் பார்த்தீங்கன்னா புரதம், வைட்டமின்ஸு, மினரல்ஸும் எல்லாமே நிறைஞ்சு கிடக்குங்க. நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே இந்த 5 உணவுகளில் வந்துடும். ஸோ உங்களுக்கு எல்லா சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கிற நான் சொல்கிற இந்த 5 உணவை தினம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வழக்கம் போல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.